ஜெயம் ரவி சாரோட படத்தை பற்றி, அந்த விஷயத்தை பற்றி பேசணுன்ட்டு தான் நினச்சேன். ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது அவருக்கு கை உடஞ்சிருந்தது. எதுவுமே நடக்கலை. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சது வந்து ஒரு நியூஸ் இல்லை, ஒரு சப்போர்ட் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அது கேட்கும் போது எனக்கு இன்னும் மனசெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. Waiting to see it on tamilrockers.com அப்படின்னாரு. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாமே பேசிட்டாங்க, எல்லாரோட வலியும் கஷ்டங்கள் எல்லாமே பேசிட்டாங்க. அண்ட் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி நான் ஆக்சுவலாக ஜெயம் ரவி சாரோட படத்தை பற்றி அந்த விஷயத்தை பற்றி பேசணுன்ட்டு தான் நினச்சேன். தனஞ்சயன் சார் அதுக்கு முன்னாடியே பேசிட்டாரு. ட்ரூலி ப்ரோ, உங்களோட படம் வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்தது. And because of that response நம்மளுக்கு பயங்கரமாக ஒரு சப்போர்ட் கிடச்சிது. Definitely it's one of your best performances for me as you know fan. இது கரெக்டான டைமாக என்னன்னு தெரியல இதை பற்றி பேசுறதுக்கு. But just a small thing about Jayam Ravi sir நான் பேசணும். ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது அவருக்கு கை உடஞ்சிருந்தது. அண்ட் அந்த டைமில் எந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இல்லாமல், எந்த ஒரு தாட்டே இல்லாமல் ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாரு. அண்ட் அந்த மாதிரி ஒரு வார்ம் ரெஸ்பான்ஸ் எனக்கு கிடச்சிது. ஸோ அப்போதுலேருந்து எனக்கு அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது. அதில் என்ன தெரிய வந்ததுன்னா, we work as a family. இந்த இண்டஸ்ட்ரியே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஒர்க் பண்ணுவோம். இப்போது ஒரு படம்னா ஒரு ஜெயம் ரவி சார் படமாக இருக்கட்டும், இல்லாட்டி கௌதம் கார்த்திக் படமாக இருக்கட்டும், இல்லாட்டி விஜய் சார் படமாக இருக்கட்டும், அஜித் சார் படமாக இருக்கட்டும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட குடும்பங்கள்லாம் வேலை செய்யுதுங்க. அண்ட் அந்த கஷ்டங்கள்லாம் பார்க்கும்போது மனசு உடஞ்சி போயிடுது. இந்த 4 நாள் வந்து எதுவுமே நடக்கலை. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சது வந்து அப்படியே ஒரு 4 நாள் ஒரு சவுண்டும் இல்லை, ஒரு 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 நியூஸ் இல்லை, ஒரு சப்போர்ட் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது உண்மையாக எனக்கு ஆடி போயிடுச்சு. And in fact director sir, நம்ம கண்ணன் சார் ஒரு சின்ன ஆடியோ பைட் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது கேட்கும் போது எனக்கு இன்னும் மனசெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஒரு ஆக்டர் வந்து வெளியே வந்து மீட் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டாக காட்டுவோம், ஒரு சிரிச்ச முகமோட தான் காட்டுவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு உண்மை சொல்லணும்னா பயங்கரமான இன்செக்யூரான ஒரு ஆக்டர் தான் அது. நானாக இருக்கட்டும், and I'm sure all the other actors also feel the same way. இது வந்து எங்கே எங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வருதுன்னா ஆடியன்ஸ் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணும்போது தான். அண்ட் I think இந்த ரெண்டு படங்க வந்து audience have been very supportive and very understanding. மீடியாவும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அண்ட் இன்ஃபேக்ட் பைரசி வந்து we've try to cut it down as much as possible. நான் வந்து என்னோட சப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். எனக்கு அவங்க வந்து நிறைய ஊரில் வந்து இந்த பைரசி கடையிலலாம் போய் அந்த திருட்டு விசிடியெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே கேட்காம அவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுன்னா it will definitely help our film. அது வந்து ஒரு பெரிய thanks சொல்லணும். அண்ட் கண்டிப்பாக திருட்டு விசிடியில் நீங்கள் படம் பார்க்குறீங்கன்னா அந்த எஃபெக்ட் கிடைக்காது. எனக்கா இந்த ரூம்லேயே பாருங்கள், ஏகப்பட்ட ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ஸ்பீக்கருக்கு ஒரு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ மைன்யூட்டாக டீட்டெயில் எல்லா படமும் நம்ம இன்ஜினியர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி படம் வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடும்போது அது தியேட்டரில் பார்த்தா தான் அந்த எஃபெக்ட் கிடைக்கும். சிடியில் பார்த்தா கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு ஹீரோவை வந்து கஷ்டப்படணும். இப்போ ஒரு சில பேர் வந்து எனக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்கன்னா என்னை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் திருட்டு விசிடியில் தான் போய் பார்ப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. In fact when I announced இன்னைக்கு வந்து தியேட்டர் ஸ்ட்ரைக் முடிஞ்சது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் வந்து I remember on my Twitter ஃபீடில் வந்து ஒருத்தர் சொன்னார், waiting to see it on tamilrockers.com அப்படின்னாரு. இவர்கிட்ட என்ன சொல்லணும்னா, சரி உங்களுக்கு வந்து என்ன பிடிக்காது பரவாயில்ல, ஆனால் என்னை சுற்றி அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக அட்லீஸ்ட் போய் படம் தியேட்டரில் பாருங்கள், அப்படி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன் மூஞ்சியை பார்க்காதீங்க, மற்றவங்க மூஞ்சியை பாருங்கள். அந்த சவுண்ட் இன்ஜினியர், அந்த RJ Balaji, Kannan sir, director sir, எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு please support us by killing piracy and please watch us in the theatre. மற்றபடி audience and media and the government, thank you so much for your support. இது கண்டிப்பாக you've given us all breathing space. இப்போ தான் எங்களால் மூச்சு விட முடியுதுன்னு நான் நம்புகிறேன். And please do support us. Thank you so much.
இது வந்து எல்லாருக்கும் சினிமாவில் கஷ்டம் இருக்குன்றது வந்துட்டு ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. சினிமா விட்டா சென்னையில் வேறு எதாவது இருக்கா பண்ணுறதுக்கு? யாருக்குமே யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்க்கலாம். நெகட்டிவ் வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே பார்க்காத மாதிரி விட்டுறேன், அது வேறு விஷயம். எவ்வளோ தான் திருட்டு டிவிடியோ விசிடியோ இல்லை ஆன்லைனில் வந்தாலும் தேட்டருக்கு வர்ற ஆடியன்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.